கோவை ஒப்பணக்கார வீதியில் உள்ள சென்னை சில்க்ஸ் ஜவுளி கடைக்கு சீல். மாநகராட்சி அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. தமிழகம் முழுவதும் கொரோனா தொற்று மிக வேகமாக பரவி வருகிறது. அதனை கட்டுப்படுத்துவதற்காக தமிழகம் முழுவதும் வருகின்ற 24ஆம் தேதி வரை முழு ஊரடங்கு அனுமதிக்கப்பட்டு இது அமலில் உள்ளது. இதன் காரணமாக ஜவுளி கடைகள், வணிக வளாகங்கள், நகைக்கடைகள், தியேட்டர்கள் ஆகியவை திறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவை ஒப்பணக்கார வீதியில் உள்ள பிரபல ஜவுளி கடையின் பின்புறம் உள்ள கதவை திறந்து வாடிக்கையாளர்கள் உள்ளே அனுப்பி வியாபாரம் செய்து வரப்பட்டது. கடந்த சில நாட்களாக இது தொடர்ச்சியாக நடந்து வந்தது. இத்தகவல் கிடைத்ததும் மாநகராட்சி அதிகாரிகள் இன்று காலை வியாபாரம் நடப்பதாக தகவல் வந்ததை அடுத்து ஜவுளி கடைக்கு விரைந்து சென்றனர். அப்போது பின்பக்க வழியாக வாடிக்கையாளர்களை உள்ளே அனுப்பி வியாபாரம் செய்து வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அதிகாரிகள் கொரோனா ஊரடங்கை மீறி கொரோனா தொற்றை பரப்பும் வகையில் செயல்பட்டு வந்த அந்த ஜவுளி கடையை பூட்ட சீல் வைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அவ்வளோ முன்னால் அது வீடியோ பண்ணிட்டீங்களா?